ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? நானும் சாப்பிட்டுட்டேங்க. வெட்டிட்டு உட்காந்துருந்தேங்க பீஸ் எல்லாம் லைனிங் அடித்து வந்தது பூரா. அப்புறம் எல்லாம் அப்புறம் சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு வந்தேங்க. நீ வீடியோ போட்டு மறுபடியும் போய் எல்லாம் வெட்டுற வேலையெல்லாம் நிறையா கிடக்குதுங்க. எல்லாம் வெட்டி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி தைக்கிற மாதிரி, இல்லைன்னா நைட்டு உட்காந்து தைக்கிற மாதிரி வருங்க. ஏன்னா நீ வீடெல்லாம் வலிச்சு விட்டு மாரியாத்தா கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கிறேங்க. போயிட்டு வருவேங்க. போய் ரொம்ப நாள் ஆச்சு. கோயில் திருவிழா அப்போ போனது, போயிட்டு வரலானுங்க. அப்புறம் அந்த அம்மாவோட சேனல் போயிடுச்சாமாங்க. எத்தனை பேச்சு கெட்ட வார்த்தைன்னா அளவில்லாத கெட்ட வார்த்தை, அவ்வளோ பேச்சு பேசி இன்றைக்கி கை நிறைய வருமானத்தை கொடுக்குற ஒரு சேனல் போயிருச்சா? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஒழுங்காக நல்ல முறையாக வீடியோ போட்டிருக்கலாம்ல. உங்களை விட்டு உங்களோட இதனால வந்து எத்தனை பேர் உங்களை விட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி சேனலும் போயிருச்சு. ஒரே ஒரு ஆள் உள்ளே வந்தால் மொத்தமாக எல்லாமே முடிச்சு விட்டுட்டு போயிருச்சா? நீங்கள்லாம் இன்னி திருந்த போகிறது இல்லைங்க. அதான் உங்கள் புருஷன் தான் இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு மானிட்டேஷன் வர மாதிரி சேனல் ஓப்பன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறக்கு ஆள் இருக்குது. உங்களுக்கு என்ன என்ன வேணாலும் பேசுவீங்க. எங்களை மாதிரியா? நாங்கள்லாம் பாரு 1.5 வருஷமாக முட்டி மோதி கஷ்டப்பட்டு இப்போ தான் 1020 பேர் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? உங்களுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறக்கு ஆள் இருக்குதே. பண்ணுங்க பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அம்மா மா, நான் தாம்மா சிக்கன் வந்திருக்கிறேன். வாம்மா, நான் லைவ் போடலான்னு வந்தேன். டீ வாங்கிட்டு வந்திருக்கிறேன், குடிக்கிறியா? வாடா சிக்கனு, வா வா. என்னப்பா வா, இப்போ தான் வந்தியா? சரி வா வா வா, வந்து லைவ் ஓடியா, போடு போடு. என்னடா 2 நிமிஷம் ஆகி இன்னும் ஒருத்தர் இங்கானோ. எல்லோரும் வாங்க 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 தங்கச்சிகளா, வாங்க வாங்க. மாப்பிள்ளைகளா எல்லோரும் வாங்கப்பா, வாங்க வாங்க. இன்னைக்கு அள்ளி போடுங்க சூப்பர் சாட்டு போடு போடுங்க. இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? அந்த சிகப்பி இருக்கிறா பார்த்தீங்களா, அவள் வந்து எனக்கு அதை பேச வரமாட்டேங்குது, சாரிங்க. நான் உங்கள் அம்மா மாதிரியுமா இவங்கள மாதிரி மட்டும் சும்மா, ஓகேங்களா? சிக்கனு ஐயா, சிக்கனு இந்தாயா, இந்தா சுக்கு காப்பி போட்டிருக்கிற, குடிச்சிட்டு தெம்பா பேசியா. இந்தா குடி.
நம்மளே வேலை வாங்குறதுக்கு வந்தேன். நம்ம வயசான காலத்தில் ஒரே ஒரு சிக்கனை பெற்றுட்டு நம்ம வர்ற கஷ்டம் என்னென்னு ஐயோ நம்மளுக்கு தானே தெரியும். இனி எத்தனை வாடுபடுத்த போகிறானோ. நம்ம இப்படி முடியாத கிடக்கிறோமே. நம்மளை வச்சு இங்கே காசு வசூல் பண்ணுறதுக்கு தான் வரானோ தவிர நம்மளுக்காகவா அந்த புள்ள இருக்கிறேன். ஐயோ, நாங்கள் உங்கள் அப்பா போனப்போவே நானும் போயிருக்கணும். இப்போ உட்காந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நீ பேசுகிற வாயி, நீ வச்சுக்கிற கூத்திய பேசுகிற வாய்க்கு எப்போ உள்ளே போவீங்களோன்னு நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுட்டு கிடக்குறனே. என்னைக்கு தான் எனக்கு ஒரு முடிவு கிடைக்குமா ஆண்டவா? ஏம்மா சூப்பர் சாட் பண்ணிக்கிறாங்க, வா கொஞ்சம் வந்து இங்கே எல்லாத்துக்கும் நன்றி சொல்லு, வா வா. இந்த எடுவட்ட வயன் சித்த நேரம் உட்காரவும் விட மாட்டேங்கிறான். சூப்பர் சாட் பண்ணி என்ன பண்ணுறது? அது என்ன எனக்காக கொடுக்குறான்? அவன் வச்சுக்கிற கூத்தியாளுக்கு கொடுக்குறதுக்கு என்னைய போட்டு அல்லோன்னு பாட வைக்கிறானே. உன் இவனை பெற்ற நேரம் நான் சும்மா இருந்திருக்கலாமா? முடியலையாப்பா, இருப்பா வரேன். உட்கார விட மாட்டேங்கிறான். வயசான காலத்தில் பாடா படுத்துறானே, இருக்கும்போதே எந்த பாடு படுத்துறானே. செத்த பிற்பாடு என்ன பண்ணுவானோ ஆண்டவா. வாங்க சாமிகளா, தங்கங்களா, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? என் பையனுக்கு எல்லோரும் சூப்பர் சாட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிப்பா. எல்லோரும் நல்லா இருப்பீங்க சாமி, எல்லோரும் நல்லா இருப்பீங்க. என்னோடய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும்ப்பா. எல்லோரும் நல்லா இருப்பீங்க. என் பையனை நல்லா பார்த்துக்குங்க எல்லோரும். நன்றி சொல்கிறது நான். அந்த பிள்ளைங்கெல்லாம் எனக்காக காசு போடுறாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுவான்? எல்லாத்தையும் கொண்டு போய் கூத்தியாளுக்கு தான் கொடுப்பான். அவன் சந்தோஷமாக உல்லாசமாக குளு குளு குளுன்னு இருக்கிறதுக்காக என்னையும் வச்சு காசு வாங்குறான். வாங்கி எல்லாம் அவளுக்கு தான் கொட்டுறேன். எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் இந்த வயசுலேயுமே நடக்க முடியாமல் நான் பொட்டி கடை வச்சு நான் சம்பாரித்து கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னோடய வயிற்றுல இப்படி ஒரு திருட்டு பையனா நினச்சாலும் நெஞ்சே வெடிக்குது ஆண்டவா. சாமிகளா எல்லோரும் நல்லா இருங்கப்பா. மாப்பிள்ளைகளா எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம். எங்கள் அம்மா இறந்து இன்னையோட 2 வருஷம் ஆச்சு. எங்கள் அம்மாவுக்கு 40வது நாள் சாமி கும்பிடாம விட்டுட்டேன். அதுக்காக சாமி கும்பிடணும், வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், பெயிண்ட் அடிக்கணும். அதுக்கெல்லாம் பார்த்து எல்லோரும் எனக்கு சூப்பர் சாட் பண்ணி ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 100 பேர்த்துக்கு 200 பேர்த்துக்கு நான் பிரியாணி போடலான்னு இருக்கிறேன். பார்த்து ரெடி பண்ணி கொடுங்க மாப்பிள்ளைகளா.
எல்லாத்துக்கும் நன்றி. எல்லோரும் காசு போட்டிருக்கிறீங்க. பெயிண்ட் அடிக்கிறதுக்காக 20,000 ரூபா போட்டுட்ருக்கிறீங்க. பிரியாணிக்காக 20,000 போட்டுட்ருக்கிறீங்க. எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஏன்டா இருக்கும்போது தான் காசு வசூல் பண்ணின்னு நான் போன விருப்போடு இப்படி பண்ணுறியேடா, உனக்கு ஏன் நல்லா இருக்குதா? உன்னை பெற்றது.